Welcome to our channel Yadhum Arivom. இன்னைக்கு நாம் தெரிஞ்சுக்கக்கூடியது Red Data Book of India அப்படின்னா சிவப்பு தரவு புத்தகம், இல்லைன்னா ரெட் லிஸ்ட் செம்பட்டியல் புத்தகம் அப்படின்னே சொல்லலாம். இந்த புக்கில் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு உயிரியல் இனமானது அதாவது அழிந்து போனதற்காகவோ இல்லைன்னா அழிந்து போவதற்காக அச்சுறுத்தப்படக்கூடியது என்னவோ அதோடைய நிலையை இது ஒரு பட்டியலிட்டு காட்டக்கூடியது தான் இந்த Red Data Book of India. இந்த Red Data Book of இந்தியாவை யார் வந்து வெளியிடுறா அப்படின்னு பார்த்தோம்னா IUCN, அதாவது International Union of Conservations of Nature, பன்னாட்டு இயற்கை பாதுகாப்பு சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த சங்கம் வந்து ரெட் புக் ஆஃப் டேட்டாவை 1964லேருந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. இதில் நம்ம இந்தியா மெம்பர் ஆனது எப்போன்னு பார்த்தோம்னா 1969ல் மெம்பர் ஆயிருக்காங்க. ஓகே, ஸோ இதோட ஏம் என்னென்னா to identify and protect the species which are about the extinct, அதாவது அழிந்து போன அழிந்து போவதற்கான அச்சுறுத்தலில் இருக்கிறத பட்டியலிட இடக்கூடியது தான் இந்த Red Data Book. ஓகேங்களா? ஸோ இதில் கலர்ஸ் வச்சு டிஃப்ரென்ஷியேட் பண்ணுவாங்க. ஸோ இப்போ for example black for species extinct, red colour for endangered animals, அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் காட்டுவாங்க. இதோடைய அட்வான்டேஜஸ் என்னென்னு பார்த்தோம்னா இது பாப்புலேஷன்ஸ் ஆஃப் ஸ்பீஷியஸை எவாலுவேட் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அப்புறம் இதோட டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தோம்னா some of the things information வந்து இன்கம்ப்ளீட்டடாக இருக்கும், அதாவது நாட் அப்டேட்டடாக இருக்கும். அடுத்தது இதில் மைக்ரோப்ஸ் பற்றின இன்ஃபர்மேஷனே இருக்காது. ஓகேங்களா? ஸோ இதுதான் Red Data Book பற்றின ஒரு சில detail. Okay, thank you for வாட்சிங். Please subscribe the channel and share this information with your friends and family.